haryana கலவர நாயகன் monu manaesar 2 கொலை வழக்கு இருந்தும் இதுவரை கைது செய்யாத ராஜஸ்தான் காங்கிரஸ் அரசு அலட்சியம் அம்பலம். haryana கலவரத்திற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படும் monu manaesar என்பவன் மீது ராஜஸ்தான் காவல்துறை இரட்டை கொலை வழக்கு பதிவு செய்து பல மாதங்களாகியும் அவனை கைது செய்யாமல் சுதந்திரமாக உலாவர அனுமதித்திருப்பது தெரியவந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் ராஜஸ்தானைச் சேர்ந்த ஜூனைத், நாசர் என்ற 2 இளைஞர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். இவர்களின் உடல் haryana மாநிலம் பிவானியில் கண்டெடுக்கப்பட்டது. இதுகுறித்து ராஜஸ்தான் காவல்துறை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளது. ஆனால் இதுவரை குற்றவாளி மோனு மனேசரை கைது செய்யவில்லை. அவன் எங்கு பதுங்கி இருக்கிறான் என்பது போன்ற எந்த விவரங்களையும் சேகரிக்கவில்லை. தான் தொடர்ந்து ராஜஸ்தான், haryana, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் சுற்றித் திரிந்து வருவதாக அவனே பத்திரிகைகளுக்கு பேட்டி அளித்து வந்தான். இந்த சூழலில் monu manaesar சுதந்திரமாக சுற்றித் திரிய ராஜஸ்தான் காங்கிரஸ் அரசும் ஒரு காரணம் என haryana முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் குற்றம் சாட்டியுள்ளார். மோனு மீது ராஜஸ்தானில் இரட்டை கொலை வழக்குகள் உள்ளன. ஏன் இன்னும் அவனை கைது செய்யவில்லை என கேள்வி எழுப்பி காங்கிரஸ் அரசுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ராஜஸ்தான் காங்கிரஸ் முதலமைச்சர் அசோக் கெலாட் அவனை கைது செய்வதற்கான ஒத்துழைப்பை haryana மாநில அரசு தரவில்லை என தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள haryana மாநில தலைமை செயலாளர் TVSN Prasad, Rajasthan காவல்துறையிடமிருந்து மோனு மனேசரை பிடித்துக் கொடுக்கும்படியான கோரிக்கை வரவில்லை என கூறியுள்ளார். எனவே பாஜகவின் haryana மாநில அரசு மற்றும் ராஜஸ்தானின் காங்கிரஸ் அரசு ஆகிய 2 அரசுகளும் ஒரு சமூக விரோதியை சுதந்திரமாக சுற்றித் திரிய அனுமதித்திருப்பது தெரியவந்துள்ளது. ஜூனைத், நாசர் கொலை வழக்கு மட்டுமின்றி மேலும் 2 கொலை வழக்குகளில் monu manaesar மீது குற்றச்சாட்டுகள் உள்ளன. 2 வழக்குகள் haryana விலும் 2 வழக்குகள் ராஜஸ்தானிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவன் பாஜக ஆதரவாளர் என்பதால் அவனை காப்பாற்றவே பாஜக அரசு முயற்சி செய்யும். ஆனால் மதவாத எதிர்ப்பு, சிறுபான்மையினர் பாதுகாப்பு என்றெல்லாம் பேசும் காங்கிரஸ் அரசு ஏன் இவ்வளவு அலட்சியமாக நடந்து கொள்கிறது என்பதே அரசியல் நோக்கர்களின் கேள்வியாக உள்ளது.